ஆரம்பம் படத்துல நடிக்கும் போதே அஜித் குமார் சொன்ன அட்வைஸை டாப்ஸி இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களாம். தனுஷ் நடிச்ச ஆடுகளம் படம் மூலமா கோலிவுட் வந்தவங்க தான் நம்ம பஞ்சாபி பெண்ணான taapsee pannu. தமிழ் திரையுலகத்துல பெரிய அளவு வர முடியலனாலும் தெலுங்கு, ஹிந்தி பக்கம் போயிட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ அவங்க ஹிந்தி படங்களையும் நடிச்சிட்டு வராங்களாம். அது மட்டும் இல்லாம அஜித்தோட ஆரம்பம் படத்துல டாப்ஸி ஆர்யாவுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. ஷூட்டிங் அப்போ அஜித் டாப்ஸிக்கு ஒரு அட்வைஸும் பண்ணியிருக்காரு. அதை டாப்ஸி இன்னும் மனசுல வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களாம். அது என்ன அட்வைஸ் அப்படின்னு பார்த்தாக்கா, நம்மளை பத்தி நல்ல கருத்துக்கள்லாம் வரதெல்லாம் விட்டுடு, அது நம்மளை பிடிச்ச யாரோ எழுதியிருப்பாங்க. நம்மளை பத்தி வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் மனசுல வச்சு அதை எப்படி நம்ம திருத்திக்கணும் அப்படின்றத ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாராம். அஜித் இப்போ எனக்கு சொன்ன அட்வைஸை மனசுல வச்சு இன்னும் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க taapsee pannu. அவர் சொன்னது 100க்கு 100 உண்மையான விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நடிகைகளோட காதல் பத்தி kisukiசுக்கெல்லாம் வரும்போது டாப்ஸியை பத்தி எந்த கருத்துமே வெளி வரல. அவர் உண்டு, அவர் படங்கள் உண்டு, அவரோட விளம்பரங்கள் உண்டு அப்படின்னு நடிச்சிட்டு இருக்காங்க.